ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோவூர் பாபு கார்டனில் ஒரு சைட் பார்க்க வந்திருக்குங்க. இது நியர்பை ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டு ஸ்கூல் இருக்கு, குன்றத்தூர் நால் ரோடு பக்கத்தில் இருக்கு, பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கராயபுரம் இருக்கு. எல்லா இதுக்கும் சென்டரா இருக்குங்க. இந்த சைட் போனால் கோவூர், இந்த சைட் போனால் மாங்காடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல வீடு லேண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது ஒரு சவுத் ஃபேசிங்ல 760 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 1400 ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங், 3 பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப்ல இந்த கேட் இருக்குங்க. கேட் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்குங்க. இந்த கேட்டும் நல்ல ஒரு பெருசா போட்டிருக்காங்க. நல்ல ஒரு கார் பார்க்கிங்கும் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸ்ல இந்த கார் பார்க்கிங் இருக்குங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 20 அடி இருக்கும், இது வந்து ஒரு 13 அடி வருங்க. நல்ல ஒரு 3 ஃபேஸ் இபி உங்களுக்கு வந்து அதையும் வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் பார்த்த மாதிரி நல்ல ஒரு பெரிய டோர் பண்ணி கொடுத்தாங்க. சேஃப்டி கிரில், சைடில் ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கார்விங் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13.5க்கு ஒரு 16ன்ற சைஸில் மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டு உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே இந்த சைடில் டிவி யூனிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 இன்ச் டிவி வந்து நீங்கள் வந்து பண்ணலாம், அந்த அளவுக்கு பெருசாகவே இருக்குங்க. இந்த சைடில் ஒரு சின்ன ஷோபீஸ் மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது படிக்கட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடில் சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து ஸ்பேஸையும் வந்து ஸ்பேஸ் சேவிங் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு கீழே ஒரு கபோர்டும் உங்களுக்கு ஸ்பேஸுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, கீழே இருக்க ஒரு பெட்ரூம். அதோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டூ டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானோட டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 9ன்ற சைஸ்ல இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. மேலே ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. ஸோ சவுத் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வாயு மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு ஒரு 10ன்ற சைஸில் உங்களுக்கு இருக்குங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் பண்ணி கொடுத்தாங்க. கிரானைட்டில் எஸ்எஸ்ல சிங்க் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து மாடுலர் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் க்ளோஷரோட நல்லா இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் செட் பேக்குக்கு ஒரு அழகான வாட்டர் ப்ரூஃப் டோரு. உள்ளே என்ட்ரானோடனே இந்த சைடில் செட் பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸு பார்த்துடலாம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல ரயிலிங்கு, கிரானைட்டில் உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு ஒரு 13ன்ற சைஸில் இருக்குது. இதுக்கு மேலேயும் ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்கு டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டு டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற மாதிரி இருக்குது. இங்கே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த சைடில் உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டு. அட்டாச் டாய்லெட்டு வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. வாங்க, ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்து ஷெல்ஃபு, லாஃப்ட் இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வுட்டில் தான் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் பார்க்கறது சூப்பராக இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. பாஸ் பண்ணிக்கோ. ஓகே மக்களே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம பண்ணுறது எல்லாமே Direct Owner property தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நல்லா அழகான ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் பட்ஜெட் வைஸில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.